பாதாள உலக குழு தலைவர்களான ganemulla sanjeewaவின் தரப்பினருக்கும் துபாயில் மறைந்திருப்பதாக கூறப்படும் கெஹல்பத்ர பத்மிவின் தரப்பினருக்கும் இடையில் தற்போது மோதல் நிலை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் தற்போது இடம்பெற்று வரும் குற்ற சம்பவங்கள், மோதல்கள் குறித்து போலீசார் அதிக கவனம் செலுத்தி வருகின்றனர். அண்மையில் puthukkadai நீதவான் நீதிமன்றத்துக்குள் வைத்து ganemulla sanjeewa சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு பின்னர் இந்த மோதல் நிலை தீவிரமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ganemulla sanjeewaவின் பிரிவினருக்கும் தற்போது துபாயில் மறைந்திருப்பதாக கூறப்படும் கெஹல்பத்ர பத்மிவின் பிரிவினருக்கும் இடையே மோதல்கள் எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாதாள உலக குழு தலைவரான ganemulla sanjeewaவின் கொலையின் பின்னணியில் கெஹல்பத்ர பத்மி இருப்பதாக அறிவிக்கப்பட்டது. பத்மிவின் தந்தையின் கொலைக்கு ganemulla sanjeewa தான் காரணம் என்றும் இதற்கான பழிவாங்கும் நோக்கில் sanjeewaவை கொலை செய்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக தற்போது இரு தரப்பினருக்கும் இடையில் மோதல் நிலை தீவிரமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறானதொரு பின்னணியில் கெஹல்பத்ர பத்மி என்ற பெயரை பயன்படுத்தி பண கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொண்டு வந்த லஹிரு ரந்தீர் காஞ்சன மீது நேற்றைய தினம் மினுவாங்கொடை பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கி சூட்டுக்கு இலக்கான குறித்த நபர் துபாயில் இருக்கும் கெஹல்பத்ர பத்மேவின் நீண்டகால நண்பர் என்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த அவர் தற்போது கம்பஹா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். ganemulla sanjeewa தரப்பை சேர்ந்தவர்களே இவ்வாறு துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இரு தரப்பினருக்கும் இடையிலான பழிவாங்கல் நடவடிக்கைகள் தீவிரமடைந்துள்ள நிலையில் போலீசார் இது தொடர்பில் அதிக கவனம் செலுத்தி வருவதாக கூறப்பட்டுள்ளது. புத்தளத்தில் வீடொன்றில் யுவதி ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். திடீரென நோய்வாய்ப்பட்ட நிலையில் வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட போது அவர் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். கலடிய பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயதான சாமுதி விதர்ஷனா என்ற யுவதியை நேற்று முன்தினம் இவ்வாறு உயிரிழந்துள்ளார். புத்தளம் ஆனந்தா தேசிய பாடசாலையின் மாணவியான அவர் குருநாகலின் உயர்கல்வி டிப்ளோமா கல்வி பயின்று வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. வீட்டிற்கு மூத்த பிள்ளையான விதர்ஷனா அன்றைய தினம் இரவு மரக்கறி ரொட்டி உட்கொண்ட நிலையில் உறங்க சென்றதாக உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். காலையில் மாணவியின் அறைக்கு சென்ற தாய் மகளின் நிலையைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக மயக்க நிலையில் இருந்த மகளை புத்தளம் ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். எனினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். மாணவியின் திடீர் மரணம் குறித்து புத்தளம் போலீசார் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.